வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்புன்ற மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண் எண்ணூற்றி அறுபது படியை அளவிடு என துவங்கும் திருவிடைமருதூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடை திருவிடைமருதூர் அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா. தனதனன தனதனன தந்தனன் தந்தனன் தனதனன தனதனன தந்தனன் தந்தனன் தனதனன தனதனன தந்தனன் தந்தனன் தந்ததான. படியை அளவிடு நெடிய கொண்டலும் சண்டனும் தமர சதுர்மறை அமர் சங்கமும் சம்புவும் பரவ அரிய நிருபன் விரகன் சுடும் சம்பணன் செம்பொன்மேனி செம்பொன்மேனி பரமன் எழில் புனையும் அரவங்களும் கங்கையும் திருவளரும் முளரியோடு திங்களும் கொன்றையும் பரிய குமிழ் அருகு கன தும்பையும் செம்பையும் துன்று மூல மூல சடைமுடியில் அணியும் நல சங்கரன் கும்பிடும் குமரன் ஆறுமுகவன் மதுரம் தரும் செஞ்சொல்லன் சரவணையில் வரு முதலி கொந்தகன் கந்தன் என்று உய்ந்து பாடி தனிய ஒலி புகழும் விதம் ஒன்றிலும் சென்றிலன் பகிர ஒரு திணை அளவு பண்பு கொண்டு அண்டிலன் தவநெறியில் ஒழுகி வழி பண்படும் கங்கணம் சிந்தியாதோ முருகா. கடுகு பொடி தவிடு பட மந்திரம் தந்திரம் பயிலவரு நிருதர் உடலம் பிளந்து அம்பரம் கதறி வெகு குருதி நதி பொங்கிடும் சம்பிரமம் கண்டு சேர கழுகு நரி கொடி கருடன் அங்கெழுந்து எங்கும் நின்று அலகை பல திமிலை கொடு தந்தனம் தந்தனம் கருதி இசை பொசியும் நசை கண்டு கண்டு இன்போரும் துங்கவேலா முருகா. அடல் புனையும் இடை மருதில் வந்திணங்கும் குணம் பெரிய குருபர குமர சிந்துரம் சென்று அடங்கு அடவி தனில் உரை குமரி சந்திலங்கும் தனம் தங்குமார்பா.
அருணமணி வெயில் இலகு தண்டை அம்பங்க கருணை பொழி வனக்கழலில் அந்தமும் தம்பம் என்று அழகு பெற நெறி வருடி அண்டரும் தொண்டுறும் தம்பிரானே முருகா. அருணமணி வெயில் இலகு தண்டை அம்பங்கயம் கருணை பொழி வனக்கழலில் அந்தமும் தம்பம் என்று அழகு பெற நெறி வருடி அண்டரும் தொண்டுறும் தம்பிரானே முருகா. அடல் புனையும் இடை மருதில் வந்திணங்கும் குணம் பெரிய குருபர குமர சிந்துரம் சென்றடங்கு அடவி தனில் உரை குமரி சந்திலங்கும் தனம் தங்குமார்பா முருகா. அருணமணி வெயில் இலகு தண்டை அம்பங்கயம் கருணை பொழி வனக்கழலில் அந்தமும் தம்பம் என்று அழகு பெற நெறி வருடி அண்டரும் தொண்டுறும் தம்பிரானே முருகா. மூலச்சடை முடியில் அணியும் நல்ல சங்கரன் கும்பிடும் குமரன் ஆறுமுகவன் மதுரம் தரும் செஞ்சொல்லன் சரவணையில் வரு முதலி கொந்தகன் கந்தன் என்று உய்ந்து பாடி கொந்தகன் கந்தன் என்று உய்ந்து பாடி தனிய ஒலி புகழும் விதம் ஒன்றிலும் சென்றிலன் பகிர ஒரு திணை அளவு பண்பு கொண்டு அண்டிலன் தவநெறியில் ஒழுகி வழி பண்படும் கங்கணம் சிந்தியாதோ முருகா சிந்தியாதோ முருகா முருகா. மூல ஜடைமுடியில் அணியும் நல நல்ல சங்கரன் கும்பிடும் குமரன் ஆறுமுகவன் மதுரம் தரும் செஞ்சொலன் சரவணில் வரும் முதலி கொந்தகன் கந்தன் என்று உய்ந்து பாடி தனிய ஒலி புகழும் விதம் ஒன்றிலும் சென்றிலன் பகிர ஒரு திணையளவு பண்பு கொண்டு அண்டிலன் தவநெறியில் ஒழுகி வழி பண்படும் கங்கணம் சிந்தியாதோ முருகா. கடுகு பொடி தவிடுபட மந்திரம் தந்திரம் பயிலவர் நிருதர் உடலம் பிளந்த அம்பரம் கதறி வெகு குருதி நதி பொங்கிடும் சம்பிரமம் கண்டு சேர கழுகு நரி கொடி கருடன் அங்கு எழுந்து எங்கும் நின்று அழகை பல திமிலை கொடு தந்தனம் தந்தனம் தந்தனன் தந்தனம் கருதி இசை பொசியும் நசை கண்டு கண்டு இன்புறும் துங்கவேலன் அடல் புனையும் இடைமருதில் வந்து இணங்கும் குடம் பெரிய குருபரன் குமரன் சிந்திரம் சென்று அடங்கு அடவிதனில் உரை குமரி சந்து இலங்கும் தனம் தங்கும் மார்பன் அருணமணி வெயில் இலகு தண்டை அம்பங்கயம் கருணை பொழி வனகடலில் அந்தமும் தம்பம் என்று அழகு பெற நெறிவருடி அண்டரும் தொண்டு உறும் தம்பிரானின் திருப்பாதங்களை சமர்ப்பணம். அண்டரும் தொண்டுரும் தம்பிரானின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, பழனாபுரி இறைவனுக்கு அரோரா. முருகா முருகா முருகா. குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரம். எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகர அரோகர அரோரா முருகா.